ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோட்டலில் கல்யாணக்கார வீட்டில எல்லாம் வைக்கிற மாதிரி வத்த குழம்பு வச்சுருக்கேன் பாருங்கள். அது எப்படி வைக்கிறதுங்கிறத வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெந்தயம் சோம்பு எல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா தாளிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு பூண்டு வெங்காயம் உரித்து நல்லா வதக்கிக்கிட்டேன் பொன்னிறமாக. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி போட்டு வதக்கிக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் சேர்த்து கொஞ்சோண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். அது மசாலா போட்டேன் பார்த்தீங்களா, அந்த மசாலா அது அரைச்சி அதையும் அந்த வெங்காயத்தோடு போட்டு நல்லா திரக்கிக்கங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை கரண்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அடியில் பிடிக்க விட்டுறாமல் கிண்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி வந்து நான் உங்கள் தேவைக்கான புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. நான் அதோட புளி கரைச்சி வச்சு அதோட மல்லித்தூள் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். மல்லித்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து புளி தண்ணியிலே கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த மல்லித்தூள் தண்ணியை வந்து நான் அதில் ஊற்றுறேன் பாருங்கள். இதில் வந்து புளி, மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துருக்கேன். அதை கரைச்சி வச்சதை அப்படியே அதில் ஊற்றிடுறேன். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணி சுண்டுற வரையும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். இது மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இப்போ கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா இது மாதிரி கெட்டியாக வர்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. இறக்க போகையில் நீங்கள் ஒரு துளி வெல்லம் போட்டு இறக்குறதா இருந்தாலும் இறக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு கட்டி வெல்லம் வேணால் போட்டுக்கோங்க, நல்லா கொஞ்சம் சுவையாக இருக்கும். இல்லை எனக்கு வெல்லம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வெல்லம் போட வேண்டியதில்லை, சும்மாவே நீங்கள் வச்சுக்கலாம். சுவையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மசாலாவில் போட்டது வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிருக்கேன் தக்காளி போட்டு. அது மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க.